கோவையில் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த இரு குழந்தைகள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். சின்னவேடம்பட்டி துடியலூர் ரோடு ராமன்விஹார் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பிரசாந்த் ரெட்டியின் மகன் ஜியான்ஸ் ரெட்டி, பாலச்சந்தரின் மகள் வியோமா பிரியா ஆகிய இருவரும் நேற்று மாலை ஆறு மணி அளவில் பூங்காவில் இருந்த சறுக்கலில் விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தனர். இதுகுறித்து குழந்தைகளின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. குழந்தைகளை மீட்ட போலி பெற்றோர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தைகள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். குழந்தைகள் விளையாடிய சறுக்கு அருகில் உள்ள மின்கம்பத்திலிருந்து மின்கசிவு ஏற்பட்டு குழந்தைகளை மின்சாரம் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பாக அங்கிருந்த மின்சார வயர்கள் சேதப்படுத்தப்பட்டு இருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் குடியிருப்பு தலைவரின் அலட்சியத்தால் இந்த விபத்து நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.